இன்று ஒரு செய்தி சொல்பவர் திருமதி எம் கலா சரஸ்வதி. தலைப்பு ஸ்ரீ ஹயக்ரீவர், கல்வி செல்வம் தரும் ஸ்ரீ ஹயக்ரீவர். மூவுலகில் எப்பொழுதெல்லாம் அதர்மம் அதிகரித்து தர்மத்திற்கு ஆபத்து ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பாற்றுகிறார். ஆதலால்தான் தர்மம் அழிவற்றது என புராதன நூல்கள், நீதி நூல்கள் வலியுறுத்துகின்றன. இவ்விதம் எம்பெருமான் எடுத்துள்ள பத்து அவதாரங்களை தசாவதாரங்கள் என்று அனைவரும் அறிவர். பகவான் இந்த பத்து அவதாரங்களை எடுப்பதற்கு முன்பு மகிமை பொருந்திய ஒரு அவதாரத்தை எடுத்து மக்களை காப்பாற்றியிருக்கின்றார். அதுவே அவர் எடுத்த ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரமாகும். வேத காலத்தில் மது, கைடபர் என்ற இரு அசுரர்கள் இருந்தனர். அவர்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என்ற நான்கு வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் திருடிச் சென்று பூமிக்கு அடியில் ஒளித்து வைத்து விட்டனர். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் குதிரை முகம் கொண்டு பிரதான உலகிற்கு சென்று அந்த இரு அசுரர்களையும் வதம் செய்து நான்கு வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் மீட்டு திருவருள் புரிந்தார். திருக்கரங்களில் நான்கு வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் தாங்கி சங்கு சக்கரம் ஆகியவற்றோடு ஒரு கையில் ஞான முத்திரையுடன் திவ்ய தரிசனம் தரும் அந்த வைகுண்டபதியை தரிசித்து இந்திராதி தேவர்கள் உட்பட அனைவரும் போற்றி மகிழ்ந்தனர். அளவற்ற மகிமை பொருந்திய இந்த ஹயக்ரீவ பெருமானின் சக்தியை ஸ்ரீமன் மகாபாரதம் போற்றி புகழ்ந்துள்ளது. கல்விக்கு அதிபதியான இந்த ஹயக்ரீவ மூர்த்தியிடம் இருந்துதான் ஸ்ரீ சரஸ்வதி அனைத்து வித்தைகளையும் கற்றுக்கொண்டாள் என்று புராதன நூல்கள் விவரித்து கூறுகின்றன. ஸ்ரீ ஹயக்ரீவரின் அவதார தினம் சிரவண நட்சத்திரம் கூடிய வித்யா என்றால் கல்வி தினத்தன்றே வருகிறது. ரிக்வேதத்தின் அவதார தினமும் அன்றுதான். மாணவ மாணவிகள் அன்றைய தினம் ஸ்ரீ அயக்ரீவருக்கு நெய் தீபமேற்றி தரிசித்து விட்டு வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். கொடுத்து வைத்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் இறைவனின் அன்றைய தின திவ்ய தரிசனம். கீழ்கண்ட ஸ்லோகத்தையும் சொல்லி பாராயணம் செய்து வாருங்கள், மிக்க பலன் கிடைக்கும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நன்றி. இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kolathur Baba Temple சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.